Nilgiri மாவட்டம் தேவாலா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சோலடி அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட நடுநிலைப்பள்ளியில் மாணவர்களுக்கு தன் சுத்தம் சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஆல் the children மற்றும் பள்ளி நுகர்வோர் மன்றம் சார்பில் தேவாலா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் வசந்தகுமாரி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம், ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், சீனிவாசன் அறக்கட்டளை இயக்குனர் சுந்தர்ராஜன், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். அதனால தான் சீக்கிரம் பசிக்க மாட்டேங்குது இல்லையா? ஸோ அதனால நல்லா சாப்பிடுங்க. தன் சுத்தம் அப்படிங்கிறது நிறைய சொன்னாங்க இல்லையா?
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். அதனால தான் சீக்கிரம் பசிக்க மாட்டேங்குது இல்லையா? ஸோ அதனால நல்லா சாப்பிடுங்க. தன் சுத்தம் அப்படிங்கிறது நிறைய சொன்னாங்க இல்லையா? எத்தனை பேர் டெய்லி குளிக்கிறீங்க? டெய்லி குளிக்கலனாலும் பரவாயில்ல, வாரத்தில் 2 நாளாவது கண்டிப்பாக குளிச்சாகணும். கை காலெல்லாம் கழுவுறீங்களா? எப்போ கழுவுறீங்க? காலையிலையும் சாயந்தரம் கழுவுறீங்க.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.